சில சமயம் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி இலையை வாங்கி தைலம் காய்ச்சி தடவினா அது சின்ன வயசில் வந்த நரையை வந்து கருப்பாக மாற்றுறது. வேற 45, 50 இவங்க எல்லாருக்கும் சொத்த மாதிரி கொடுத்துட்டு அதை நிறுத்தலான்னு நினைக்கும்போது அவங்களுக்கெல்லாம் வராது எஃபெக்ட். வந்து உடனே அது எனக்கு கருப்பாக மாறுமா அப்படின்னு கேட்பாங்க. That's not possible. அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க நிறுத்தினாங்கன்னா, நிறுத்தவே மாட்டாங்க. அவங்க நிறுத்தினாங்கன்னா இந்த கரிசலாங்கண்ணி ஒரு கலர் கொடுக்கும். ஒரே ஒயிட்டாக இல்லாமல் it's okay, இந்த ஏஜில் நம்ம இப்படி இருந்தால் போகிறோம் அப்படின்னு ஒரு ரெஜிஸ்டர்டாக அவங்க ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியது தான். கரிசலாங்கண்ணி தைலம் எப்படி செய்கிறதுன்னா, மார்க்கெட்டில் கரிசலாங்கண்ணி 2 வெரைட்டி இருக்குது. வெள்ளை பூவோட ஒன்று இருக்கும், மஞ்சள் பூவோடு இருக்கும். பட் வெள்ளை கரிசலாங்கண்ணிக்கு தான் எஃபெக்ட் ஜாஸ்தி தலைமுடி வளர்ச்சியில். இப்போ கரிசலாங்கண்ணி பிருங்கராஜன்னு சொல்லுவாங்க. ஸோ பிருங்காதி அது அந்த மாதிரி ப்ராடக்ட்லெல்லாம் கரிசலாங்கண்ணிக்கு நிகர் கரிசலாங்கண்ணியே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதை வந்து கம்பீட் பண்ணுறதுக்கு வேறு ஒரு ரா மெட்டீரியல் கூட கிடையாது. கரிசலாங்கண்ணியோட எஃபெக்ட் தலைமுடி வளர்ச்சியில் அது என்ன மாதிரி வளர்ச்சி கொடுக்கும்னா, டென்சிட்டி, லெங்க்த், கருமை, இது மூணும் கொடுத்துரும். இதை தவிர வேறு என்ன வேணும் நம்மளோட தலைமுடிக்கு? இதை வந்து நீங்கள் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை வாங்கி கட்டுக்கட்டாக வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அது எவ்வளோ வே பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. ஆறு ஒரு அளவில் வச்சுக்கலாம். ஏதான ஒரு பாத்திரம் அந்த மாதிரி வச்சு நீங்கள் அது ஃபுல்லாக ஒரு டப்பு அது மாதிரி அது ஃபுல்லாக வச்சுருந்தீங்கன்னா அதில் 1/4 தேங்காய் எண்ணெய் வச்சுக்கலாம். சில பேர் நல்லெண்ணெயும் வச்சுப்பாங்க, அது உங்கள் இஷ்டம். இல்லை ரெண்டையும் கலந்து வச்சுக்கலாம். அதில் 1/4 தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டுமா கலந்து வச்சு காய்ச்சறதுக்கு நீங்கள் அது அடுப்பில் வச்சு காய்ச்சக்கூடாது. என்ன செய்யணும்னா, இது ரெண்டையுமா கலந்து இப்போ இதில் வந்து சோலாரில் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க, அந்த கரிசலாங்கண்ணியோட கொஞ்சம் கடுக்காயம் போடணும். கடுக்காயம் போட்டு ரெண்டையுமா சேர்ந்து அரைச்சின்னா ரொம்ப பவுடர் ஆக்கக்கூடாது. கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் போட்டு அதை வந்து இப்போ வந்து ஒரு கட்டு அப்படின்றது ஒரு 100 கிராம் அளவு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க வேலை. அந்த 100 கிராமுக்கு 100 கிராம் தேங்காய் எண்ணெய் வச்சுக்கோங்க. இதை வந்து அப்படியே அந்த ஒன்றா சேர்த்து அதுக்குள்ளே டிப் பண்ணிவிடுங்க. டிப் பண்ணிடுற அளவுக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெயை வச்சு முதல்ல வந்து வெயிலில் வைக்கணும். வெயிலில் வைக்கச்சே கொஞ்சம் வெட்டி வேரையும் போட்டுடணும். போட்டுட்டு ஒரு 15 நாளைக்கு நல்ல ஹாட் சம்மரில் தான் செய்ய முடியாது. Because அந்த சோலார்லேயே அது எடுத்தால் தான் அதுக்கு ஷெல்ஃப் டைம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்பப்போ காய்ச்சி அப்பப்போ தைலம் தயாரித்து தடவிக்கிறது ஒன்று. பட் இந்த சோலாரில் பண்ணும்போது ஒன் மோர் எஃபெக்ட் என்னென்னா, you get vitamin D. So D டெஃபிஷியன்சியானால் முடி கொட்டுறதும் இருக்குது இல்லையா? அதனால் அந்த டி டெஃபிஷியன்சியும் நம்மளுக்கு நேச்சுரல் இதில் கிடைக்கிறது. நேச்சுரலாக ஒரு டி டெஃபிஷியன்சி கிடைக்கிறதுனா அதை விட பெரிய விஷயம் வேறு ஒன்றுமே இருக்குது. ஸோ சோலாரில் வச்சு நல்ல சம்மரில் ஒரு 15 டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா மேலே தெளிவாக வந்திருக்கும். அந்த தெளிவுங்கிறது கொஞ்சமாக தான் இருக்கும். அது மேலே இன்னும் ஒரு பங்கு தேங்காய் எண்ணெய் வச்சு அதே மாதிரி வச்சு எடுத்துகிட்டு அந்த தெளிவை எடுத்து ஒரு பாட்டிலில் கொட்டி வச்சு you use it regularly. அதே மாதிரி தேய்ச்சி குளிக்கிறதுக்கும் அதே வச்சுட்டிங்கன்னா தலைமுடி டென்சிட்டி மட்டும் இல்லாமல், கருமை மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த விதமான ஒரு பொடுகோ இல்லை அரிப்போ எதுவுமே இருக்காது. கரிசலாங்கண்ணி தைலம்ங்கிறதே முடிக்கு ஒரு காயக்கல்பம். You can say that. நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணி இதெல்லாம் தலைமுடிக்கு ஒரு காயக்கல்பம் தான். நெல்லிக்காயும் அதே மாதிரி தான். நல்ல ஒரு விட்டமின் சி எதில் இருக்குன்னா நெல்லிக்காயில் தான் இருக்கு இல்லையா? இப்போ இதுலேயே கூட அதையும் கூட கலந்துக்கலாம் நீங்கள்.